உங்கள் முத்து சில்கர்ஸில் ஆடி சிறப்பு தள்ளுபடி ஆரம்பம். 5% முதல் 50% வரை சிறப்பு தள்ளுபடி. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில். Muthu silk house, Raja theatre signal அருகில், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
கடலூர் மாவட்டம் சேத்தியாந்தோப்பு அருகே கோவில் பூட்டை உடைத்து நகை பணம் கொள்ளையடித்த மர்ம நபர்கள் CCTV heart டிஸ்கையும் திருடி சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் சேத்தியாந்தோப்பு அருகே மேல் வளையமாதேவி கிராமத்தில் மூக்குத்தி அம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் உள்ள 2 சாமி சிலைகளின் கழுத்தில் இருந்த தலா 4 கிராம் என 8 கிராம் தங்கம் மற்றும் 2 உண்டியல்களில் இருந்த 15,000 ரூபாய் பணம் ஆகியவற்றை மர்ம நபர்கள் திருடி சென்றுள்ளனர். நகையை திருடி முடித்த பிறகு அவர்கள் கண்காணிப்பு கேமரா காட்சியில் பதிவாக்கியுள்ள ஹார்ட் டிஸ்கையும் தூக்கி சென்றுவிட்டனர். கோவிலின் நிர்வாகி கல்யாண சுந்தரம் கொடுத்த புகாரின் பேரில் சேத்தியாந்தோப்பு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது திருட்டு நடைபெற்றுள்ள கோவிலில் இதேபோன்று கடந்த 9 ஆண்டுகளுக்கு முன்பு திருட்டு சம்பவம் நடைபெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. புவனகிரியில் பேரூராட்சி குப்பை கிடங்கில் திடீர் தீ விபத்தின் காரணமாக ஏற்பட்ட புகை மூட்டத்தால் அப்பகுதி பொதுமக்கள் மூச்சு திணறல் ஏற்பட்டு பாதிக்கப்பட்டனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி பேரூராட்சி குப்பை கிடங்கில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தால் புகை மூட்டம் ஏற்பட்டு மூச்சு திணறல் உண்டானது. இதனால் அருகில் உள்ள குடியிருப்பு வாசிகள் மற்றும் எதிர்க்கரையில் உள்ள கிராமத்தினரும் மூச்சு திணறல் ஏற்பட்டு அவதியடைந்தனர். இந்த தீ விபத்திற்கான காரணமாக குப்பை கிடங்கில் இருந்த குப்பை தரம் பிரிக்கும் தளவாள பொருட்கள் எரிந்து சேதம் ஏற்பட்டது. புவனகிரி பேரூராட்சியின் அலட்சியத்தின் காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டதாகவும், தீ விபத்தானது குப்பை தரம் பிரிக்கும் கூடத்தின் வெளிப்பகுதியில் கருவேல மரங்கள் வெட்டி காய்ந்து உள்ள நிலையில் அவற்றில் மர்மமான முறையில் பற்றிய தீ அப்படியே காற்றின் மூலம் பரவி குப்பை கிடங்கின் உள்ளேயும் பற்றி எரிந்ததாக கூறப்படுகிறது. இதனால் பல லட்ச ரூபாய் மதிப்பில் சேதம் ஏற்பட்டுள்ளது. இவற்றை சீரமைத்து மீண்டும் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்றால் மக்களின் வரிப்பணம் பல லட்ச ரூபாய் செலவு செய்தாக வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் வேதனையோடு தெரிவித்து வருகின்றனர். தீ காற்றின் மூலம் பரவியதா அல்லது யாரேனும் தீ வைத்தார்களா என காவல்துறையினர் விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த தீ விபத்தானது பல மணி நேரம் நீடித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. விருத்தாச்சலத்தில் ஜங்ஷன் சாலையில் BSNL அலுவலகத்தில் தொழில்நுட்ப பிரிவு அறையில் ஏற்பட்ட திடீர் தீயை தீயணைப்புத் துறையினர் போராடி அணைத்தனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ஜங்ஷன் சாலையில் இயங்கி வரும் மத்திய அரசு நிறுவனமான BSNL அலுவலகத்தில் உள்ள தொழில்நுட்ப அறையில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. இதுகுறித்து தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளித்ததன் பேரில் விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் புகை மண்டலமாக இருந்த அலுவலகத்திற்குள் செல்ல முடியாமல் திணறிய நிலையில் ஜன்னல் கண்ணாடியை உடைத்து உள்ளே சூழ்ந்திருந்த புகையை வெளியேற்றி தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தால் லட்சக்கணக்கான மதிப்புள்ள தொழில்நுட்ப கருவிகள் எரிந்து சேதம் ஏற்பட்டது. மேலும் விருத்தாச்சலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அரசு அலுவலகங்களில் பல்வேறு துறைகளில் BSNL cellphone சேவை துண்டிக்கப்பட்டு பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.